எங்களுக்கு வேண்டியது உரிமை.
அடுத்து தம்பி சூர்யாவை வச்சு எடுக்க போறதும் புதினம் தான். நான் கேட்டேன் என்னடா அப்படின்னா, ஆனா அவன் என்னை மாதிரி தான் ஒரு அரை மணி நேரத்துல 10 கதை சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவன். அன்னைக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு வேணும், வண்டிகள் உட்காந்துருக்கான், அதாவது சாப்பிட்டுருக்கான், ஒரு உணவு முறையை வச்சிருக்கிறான். கறினா கறி, முட்டைனா முட்டை. நீங்க எப்படி என்ன? நான் கற்காலத்தில் இல்லை, தற்காலத்தில் இல்லை, இடைக்காலத்தில் ஓடிட்டு இருக்கேன். குதிராவளி கம்பு சாபையத்து அதுக்குள்ள ஒரு 10 கதையை சொல்லிட்டான். இப்படி கதை, இப்படி கதை, எல்லாமே ஆகச்சிறந்த கதைகள். அதில் எடுக்காம அதை எடுக்காம ஏன் இந்த புதினத்தையே எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் கேட்டேன். எங்கன்னா நம்மளே ஒரு சோம்பேறி, அது தேடி திரைக்கதை அமைச்சு இருக்கிறத எடுத்துட்டு போயிட்டு இருப்பது சரியா இருக்குன்னு தான். இப்போ நீங்க பாருங்க, சூரிய வச்சு எடுக்கிற படமும் உலக சிறந்த படமா இருக்கும். தம்பி சூர்யா வச்சு எடுக்கிற படமும் வாடிவாசலும் ஆகச்சிறந்த படமா இருக்கும். நான் அவன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், இந்த வாடிவாசல்ல தலைப்பு மட்டும் மாத்திராத என்ன? அதுதான் தலைப்பு, அதான் மாற்ற மாட்டேன். அது ஒரு இது. அது இப்ப எல்லாருமே இதை பின்பற்ற தொடங்குறாங்க. அது சரி, என்னுடைய தம்பி ஜெகதீசனும் இப்ப ஒரு புதினத்தை வாங்கி வச்சிருக்கிறார், திரைக்கதை அமைத்துக் கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு பேசுறான், இந்த ஆள் 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சல்லிக்கட்டை பத்தி பேசிருக்காயா. இந்த நாட்டு மாடுன்றான். ஒரு இத்தினு பையன் A2 வகை பால் என்பது A1 வகை. இந்தியாவிலே ஒரு வகையிலும் பேசல, நாங்க தான் பேசிட்டு இருந்தோம். இதால என்னைய தேர்தல் பரப்புரையில் வந்து கருணாநிதி ஜெயலலிதா வைவானா A2 A1லாம் பேசிக்கிறான்றாங்க. ஆடு மாடு மேய்க்க சொல்றான்னு என்னை கேவலமா பேசிட்டு இருந்தான். நான் சொன்னேன், ஆஸ்திரேலியால, பிரேசில்ல, டென்மார்க்ல ஹெலிகாப்டர்ல ஆடு மேய்க்கிறான்டா, மாடு மேய்க்கிறான்டா, நீ அதெல்லாம் அவமானமா கருதாதுறான்னு நம்பவே இல்லை. கடைசியா எவனோ ஒரு தம்பி ஆஸ்திரேலியால ஹெலிகாப்டர்ல மாடு மேய்க்கிறத அந்த எடுத்து அது மேல என் பேச்ச போட்டான். இப்பதான் நம்புறேன், ஆமாப்பா இவன் சொல்றது ஹெலிகாப்டர் தான்ப்பா ஆடு மாடு மேய்க்கிறாங்க. பைத்தியக்கார பயிலுகளா, நம்ம சல்லிக்கட்டு காளையினுடைய விந்தணுவை ஒரு மில்லிய 100 கோடிக்கு வாங்கிட்டு போய் பிரேசில் தன் நாடு முழுமைக்கு நம் நாட்டு மாட்டை உருவாக்கிட்டான்டா. நாடு முழுமைக்கு பிரிட்டன், அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் welcome back to A2 milk எழுதி வச்சு விற்கிறான். உன்னுடைய வேப்பங்குச்சி 3 குச்சி 1000 ரூபா, உன்னுடைய கருப்பட்டி 1 கிலோ 1000 ரூபா, உன்னுடைய பழைய தண்ணி வடிச்ச தண்ணி நீச்ச தண்ணி 1000 ரூபா, உன்னுடைய எள்ளு உருண்டை 10 உருண்டை 2000 ரூபா, உன்னுடைய மண்சட்டி 3 சட்டி 26,000 ரூபா. உனக்கு என்ன தெரியுது? உன்னுடைய பொருளாதாரம் எங்க எங்க சொல்லு? பைத்தியக்கார பயலு பீஸாவும் பார்க்கிற இந்த இண்டி சேர்த்துட்டு கிடக்குற இவனை போய் என்ன பண்ணிட்டு இருக்கு? இவனுக்கு என்ன தெரியுது? இவனுக்கு இதை புரிந்து கொள்ளணும். இது எதுக்காக இந்த விழிப்புணர்வு வந்தது? ஏன் இந்த போராட்டம் வந்தது? வெறும் மாடா? மாடு இல்ல, மாடு இல்ல, அது மாடு இல்ல, ஒரு தமிழ் தேசியனத்தின் பண்பாடு. அதை புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு படம் வருது, ஒரு கண்ணுக்குட்டி இப்படி படுத்து கிடக்கு, அது மேல ஒரு சின்ன குழந்தை அது வயிற்றுல படுத்து கிடக்கு. தமிழ் ஹிந்துல ஒரு இது வருது, இந்த கண்ணுக்குட்டியும் இந்த பையனும் வளர்ந்து பெரியானாக பிறகு விளையாடுவாங்கல்ல, அந்த விளையாட்டுக்கு பேர் தான் சல்லிக்கட்டு அப்படின்னு எழுதியிருக்கான். இதை விடலாம் எளிமையா எவனுக்கும் புரிய வைக்க முடியாது. அதுக்கு மேல வதைனா ஆமா வதை, நீ எப்ப எங்க ஊருக்குள்ள வந்தாலும் உனக்கு விழும் உதை. இப்படிதான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. வதைன்னு சொல்லவே கூடாது, தமிழர்களே சொல்லக்கூடாது. உலகத்துல எந்த நாட்டு எந்த மொழி வழி தேசியத்தின் தெய்வங்களையும் கொண்டான். எங்க முருகனா மயில் வாகனம், பாம்பு கூட நிக்கி, சேவல் கொடி. எங்க சிவனா காளை வாகனம், அவருக்கு மாலை பாம்பு. நீ பாத்துக்க. சக்தியா அதுக்கு ஒரு சிங்கம். எல்லா கடவுள்களுக்கும் இந்த மிருகங்களை விலங்குகளை வாகனமா வச்சு கூட வச்சு கும்பிட்டு வந்த ஒரு குலக்கூட்டம் வந்து அதை வதக்குதுன்னு சொல்லுவதை ஏற்க முடியாது. அதை நாங்க எதிர்க்கிறோம். அதனால இவன் என்ன நினைக்கிறான், வெறும் காளையோட விளையாடுற விளையாட்டல்ல, நம் பண்பாட்டின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போர், நமது இனத்தின் பண்பாட்டு கூறுகளின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானம். இதை விட்டுவிடக்கூடாது. இந்த நாட்டு மாட்டு இந்த காளையை அழிப்பதும் ஒண்ணுதான், தமிழருங்கிற இனத்தை அழிப்பதும் ஒண்ணுதான். கொஞ்சம் கொஞ்சமா இழந்திருக்கான். நமக்கு இருக்கிற நிற கவர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு, நம்ம கருப்பா இருக்கிறதுனால வெள்ளையா இருக்கிற எல்லாமே உயர்ந்தது என்ற உளவியல் நோயை பயன்படுத்தி கொண்டு, நம்ம பண்ணி கருப்பா இருந்துச்சு, அதுல இருந்து டக்குன்னு இவனுக்கு நிற கவர்ச்சி இருக்கடா வெள்ளை பண்ணியை கொண்டாந்தான். எல்லாம் வெள்ளை பண்ணினு ஃபோர்க், இது பண்ணின்னு வந்தா அவனுக்கு சரியா வரல, ஃபோர்க்குன்னு அது சரியா வந்துருச்சு, போயிட்டான். கருப்பட்டி கருப்பா இருந்துச்சு, பானை கரும்பு பனையிலிருந்து வர்றது, கரும்புல இருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு நிறமா செம்பழுப்பா இருந்துச்சு. இவன் பார்த்தான் வெள்ளையா இருக்கணும், சீனின்னு கொண்டாந்தான். அம்புட்டும் கெமிக்கல், அம்புட்டும் ரசாயனம். இந்த கருப்பட்டியும் இந்த சர்க்கரையும் சாப்பிட்றவட உடம்புல சர்க்கரை ஏறல. இந்த சீனியை போட்டான் செவ்வுன்னு ஏறிடுச்சு. எவ்வளவுப்பா? 500ங்க. தொழிற்சாலையில உற்பத்தி செய்ய வேண்டிய சர்க்கரை உடம்புக்குள்ள ஏறி வந்துருச்சு உற்பத்தி. 30 வயசு 25 வயசுல சர்க்கரை. 1 கோடிக்கு ஆடிக்கார் வர்றான் சாலையில ஓரமா ஒரு தள்ளுவண்டி கடை, ஒரு 7 10, அம்மா ஒரு செம்பு கூழ், கார் 1 கோடி, செம்பு 5 ரூபா. இதை சின்ன வயசுல இருந்தே குடிச்சிருக்கலாம். அப்ப பெருமை கூழு குடிக்கிறான் பைத்துக்கிற பே கருப்பான்னு. சின்ன வெங்காயம் தின்னா வாய் வீசும்னா, இப்ப வாழ்க்கை வீசி போச்சு, மருந்துன்னு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இதை புரிந்துக்கிறோம். இதை புரிந்து கொள்வதுதான் இருக்கிற அரசியல். இந்த இதுல அவன் உற்பத்தி செய்கிற பொருள்களை விற்பனை செய்வதற்கு தமிழனுடைய பாரம்பரிய உணவும் பண்பாடும் இந்த காளைகளும் மாடுகளும் இடையூறா இருக்கிறதுங்கிறதான் பிரச்சனை.
அப்ப அதுல வந்து நம்ம காளைய கருணை இருக்கிறது போல காட்டி, அக்கறை இருப்பது போல காட்டி அழிக்கிறான். இப்ப அந்த காளையை அழிச்சுட்டு என்கிட்ட கேட்கறான், அந்த காளை இருக்கிறவரை நாட்டு மாடு, காளை சல்லிக்கட்டு நடத்திட்டா நாட்டு மாடு உருவாயிருமா? சிலர் கேட்பான் பாருங்க, தமிழ்ல பேர் வைக்க, தமிழ்ல பேர் வச்சுட்டா தமிழ் வாழ்ந்துருமா? தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல பேசிட்டா தமிழ் வாழ்ந்துருமா? என்ன கடத்தருவில எல்லாம் தமிழ்ல பேர் பலகை, தமிழ்ல எழுதி வச்சுட்டா தமிழ் வாழ்ந்துருமா? தமிழ்ல படிச்சுட்டா, தமிழ் படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? சோறு கிடைச்சிருமா? நாய் பன்னிலாம் கூட தான் நல்லா சோறு திண்டு திரியுது. அதெல்லாம் இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு, ஹிந்தி படிச்சுக்கிட்டு, சமஸ்கிருதம் படிச்சுட்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு கேள்வி, எதுக்கெடுத்தாலும் ஒரு வியாக்கியானம். இதெல்லாம் செஞ்சுட்டா தமிழ் வாழ்ந்துருமா? அதெல்லாம் செஞ்சுட்டா தமிழ் வாழ்ந்துருமா? இந்த ஜல்லிக்கட்டை நடத்திட்டா நாட்டு மாடு காப்பாத்திடுவீரா? அதனால எல்லாம் காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க உங்களை எல்லாம் கொன்னுட்டா தான் இதெல்லாம் காப்பாற்ற முடியும். எந்த வேலை செய்வா? இந்த மாதிரி கேள்வி கேட்கறவனுக்கு பதில் சொல்லிட்டே இருப்பியா? வேற வேலை செய்வியா? எதா இருந்தாலும் கேள்வி கேட்பான். அவனுக்கு வேற கேள்வி கேட்கறதான், வேற எந்த வேலையுமே கிடையாது. காலைல எந்திரிச்சுன்னா என்ன கேள்வி கேட்கலாம்? எங்க ஊர்ல ஏதோ ஒருத்தர் சொல்றாரு, ராஜீவ்காந்தி ஆடு மேய்ச்சிட்டு ஆடை கொண்டாந்து கட்டிட்டு குளிச்சுட்டு மேடையில ஏறி பெத்துறான். ஏ ராஜீவ் காந்தியே, என் கேள்விக்கு பதில் சொல்ல தயாரா? அவர் எந்த பக்கம் இருக்கிறாருன்னே தெரியாது. அவன் எங்க பேசுறான்னு தெரியாது. ஆனா அவனுக்கு கேள்வி கேட்கத்தான் தெரியும். இது ஒரு குணம். இவர்களையெல்லாம் சேர்த்துத்தான் நீங்க உன் இன விடுதலைக்கான புரட்சியையும் முன்னெடுக்கணும், வேற வழி கிடையாது. அப்ப இதை நுட்பமா பாத்துக்கணும். என்ன சொல்றான்? இந்த காளைகள் என்பது ஒரு காளை இருந்தால் 500 மாடுகளுக்கு மேல நீ கருத்தரிக்க வைக்க முடியும். ஒரு காளை இருந்துச்சுன்னா இந்த ஒரு நெல்லு, ஒரு நாற்று 100 நாற்று ஆகுது. 100 நாற்று, ஒரு நாற்றுல 50 50 50 50 விதைனாலும் எவ்வளவு பெருகுது பாரு. அதுதான் உயிர் பெருக்கம். அப்ப என் காளைகளை அழிய விடாமல் நாங்கள் காத்து விட்டால் போதும், எங்கள் நாட்டு மாட்டு இனத்தை அழிய விடாமல் நாங்கள் காப்பாற்றி விடுவோம்.